Welcome to Rajiadith Homecook Gulab Jamun. Jaggery Gulabjamun சீனி பாகில் குலாப்ஜாமுன் செய்ய செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து அச்சு வெல்லத்தில் பாகு காய்ச்சி குலாப்ஜாமுன் வந்து செய்ய போகிறேன். jaggery Gulabjamun செய்ய தேவையான பொருட்கள்: குலாப்ஜாமுன் அரை கிலோ, அச்சு வெல்லம் முக்கால் கிலோ, தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு, பால் ஊற்றி பிசைறதுக்கு பால் எடுத்துருக்கேன், தேவையான ஊற்றிக்க வேண்டியதான். ஏலக்காய் ஏலக்காய் வந்து நல்லா நுணுக்கி போடக்கூடாது, கையினால பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். பாகு காய்ச்சறதுக்கு தண்ணி. jaggery Gulabjamun எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கணும்னா RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கும்போது அந்த குலாப்ஜாமுன் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாகு காய்ச்சறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அச்சுவெல்லம் கரைஞ்சோன்னே இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா அச்சுவெல்லத்தை தூசி இருந்தாலும் இருக்கும், அதனால் எப்பயுமே அப்படி தான் செய்யணும். குலாப்ஜாமுன் மாவு போட்டுக்கலாம். காய்ச்சின பசும்பால் ஆற வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சால் போதும். பால் வந்து சூடாக ஊற்றி பிசைய வேண்டாம், காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்தா போதும். இந்த மாதிரி உருண்டை உருட்டுற மாதிரி நல்லா அப்படி பிசைஞ்சுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப ரஃப்பாக வந்து ரொம்ப ஹார்டாக வந்து பிசையக்கூடாது, சாஃப்டாகவே பிசையணும். அப்போ தான் வந்து உருண்டை வந்து அப்படி நம்ம சாப்பிடும்போது பொரித்து எண்ணெயில் எண்ணெயில் பொரித்து வெள்ளைப்பாகில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மாவு பிசைகிற பக்குவமும் இருக்குது நம்மளுக்கு. இனி உருண்டை உருட்ட வேண்டியதுதான், இந்த மாதிரி உருட்டிக்க வேண்டியதான். இனி எந்த சைஸில் வந்து குலாப்ஜாமுன் உருண்டை உரு உருட்டலாம் பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. அச்சோளம் பாகு காய்ச்சாச்சு. இதை வடிகட்டிக்கலாம்.
இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். இந்த சைஸ் இந்த சைஸ் வந்து குலாப்ஜாமுன் உருண்டை உருட்டி நம்ம பொரிச்சு எடுத்தால் போதும். இப்படியே எல்லா மாவையும் உருட்டிக்க வேண்டியதான். சீக்கிரம் உருட்டிடலாம். குலாப்ஜாமுன் உருண்டை உருட்டியாச்சு. பாலில் பிசைஞ்சு வச்சு உருட்டியாச்சு. இந்த மாதிரி சைஸ்க்கு உருட்டினா போதும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் பொரிக்கிறவங்க பொரிச்சுக்கலாம். பிச்சு வச்சுருக்க ஏலக்காய் போட்டுக்கலாம். இடித்து போடக்கூடாது, பிச்சை போட்டோம் பிச்சு போட்டால் போதும் ஏலக்காயை. எண்ணெய் அச்சோலி பாக்கில் தான் இன்றைக்கி குலாப்ஜாமுன் உருண்டையை பொரிச்சு போட போகிறேன். இதை உடனே பரட்டி எடுக்கணும். அப்போ தான் ஒன்று போல் வேகும். குலாப்ஜாமுன் செய்கிறதே வந்து உடையாமல் செய்யணும், அதான் டேஸ்ட்டே. பார்க்க வந்து நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நொறுங்கி போச்சுன்னா நல்லாவே இருக்காது. அச்சோல பாக்கில் போட்டுடலாம்.
பொரிச்ச உருண்டைகளை போட்டுடலாம் அச்சுவெல்ல பாகில். குலாப்ஜாமுன் உடையாமல் எப்படி செய்யணும்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே உடனே திருப்பி போட்டுடலாம். பக்கத்தில் திருப்பி திருப்பி போடணும், அப்போ தான் வந்து ஒன்று போல் வேகும். இந்த குலாப்ஜாமுன் பொரிக்கும் போது இந்த ஒன்று ரெண்டு இந்த வெடிச்ச மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது நமக்கு வந்து அந்த பாகில் ஊற வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையும் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வழுக்கு வழுக்குன்னு இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த எம்டிஆர் குலாப்ஜாமுன் வந்து கொஞ்சம் குருணை குருணையாக அந்த மாதிரி இருக்கும், வழுக்கு வழுக்குன்னு இருக்காது. செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா சின்ன வயசு வந்து நாங்கள் வந்து உருண்டை உருட்டி கொடுக்கும்போது எம்டிஆர் தான் வாங்குவாங்க. சின்ன வயசு செஞ்சு கொடுக்கும்போது குலோ எம்டிஆர் குலாப்ஜாமுன் சாப்பிடுவோமா, அதை அப்படியே சாப்பிட்டு பழகிச்சு. அந்த டேஸ்ட் தான் பிடிக்கும். வேறு பாக்கெட் எதுவுமே வாங்க மாட்டேன். எம்டிஆர் குலாப்ஜாமுன் தான் எப்பயுமே வாங்குவேன். அது கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும், நல்லா வழுக்கு வழுக்குன்னு இல்லாமல் நல்லா அந்த மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. இது வரைக்கும் மற்ற குலாப்ஜாமுன் வாங்கி சாப்பிட்டது கிடையாது.
அச்சுவெல்ல பாகில் செஞ்ச குலாப்ஜாமூன் ரெடி ஆயிடுச்சு. சீரப்பாகே கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அச்சுவெல்ல பாகில் செஞ்சோன்னே இதே சீனி பாகுனா வெள்ளையாக இருக்கும். இந்த கலர் பொடி எதுவுமே சேர்க்கல, அதனால் டார்க் ப்ரௌனிஸாக இருக்குது. நம்ம அந்த பொரிச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இந்த கலர் மா சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம். எந்த உருண்டுமே உடையலை. அச்சுவெல்ல பாகில் குலாப்ஜாமூன் எப்படி செஞ்சுருக்கோம் RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இதில் அச்சு போல் அச்சுவெல்ல பால் செஞ்சால யாருனாலும் சாப்பிட்லாம், சளி பிடிக்காது, எந்த பிரச்சனையும் வராது. சின்ன குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்லாம். சீனி பாகுனா உங்களுக்கு வந்து உடம்பு ஒத்துக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அச்சுவெல்ல பாகில் வந்து குலாப்ஜாமூன் செஞ்சு கொடுக்கும்போது எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம், ஒன்றும் செய்யாது, சளி பிடிக்காது.
டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்க வேண்டாம், டேஸ்ட் அருமையாக இருக்கும். அச்சுவெல்ல பாகுல செஞ்சது கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது. அதோட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, உடையாமலும் வரும். அதே மாதிரி jaggery Gulabjamun செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jaggery Gulabjamun ரெடி ஆயிடுச்சு. Jaggery Gulabjamun அச்சுவெல்ல பாகு குலாப்ஜாமூன் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் இது டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்கேன் பாருங்கள்.